Yazhpanam வெள்ளை பகுதியில் நேற்று புதன்கிழமை இரவு மாட்டுடன் மோதி இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் பருத்தித்துறை புற்றளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயது இளைஞரே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து பருத்தித்துறை நோக்கி மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞர் வெள்ளை பகுதியில் மாட்டுடன் மோதி படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இது பற்றிய மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தடை செய்யப்பட்ட தரமற்ற கடற்தொழில் வலைகளை வழங்கியதோடு அதற்கு அதிக வரி விதித்ததாக கூறி வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்கு எதிராக உடுத்துறை கடற்தொழிலாளர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் நிதியிலிருந்து உடுத்துறை கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த நாற்பத்தொரு பயனாளிகளுக்கு எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. குறித்த நிதி ஒதுக்கீட்டில் இருந்து வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் ஊடாக மீன்பிடி வலைகள் கொள்வனவு செய்யப்பட்டு நேற்று புதன்கிழமை பயனாளிகளிடம் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வழங்கப்பட்ட வலைகள் தரங்குறைவானவை எனவும் அவற்றில் தங்கூசி கலந்திருப்பதால் மீன்பிடிக்க தடை செய்யப்பட்டவை எனவும் பயனாளிகள் தெரிவித்திருந்தனர். மேலும் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் தமக்கான உரிய பதிலை தர வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். நேற்று புதன்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கை தீவில் வாழும் ஈழத்தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் அரசியல் பொருளாதார சவால்கள் தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கை தீவில் ஈழத்தமிழர் இனப்பிரச்சினைக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஏற்பட அமெரிக்காவின் தொடர்ச்சியான பங்களிப்பின் முக்கியத்துவம் தேவை என எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தற்போது சீனா முழுவதும் பரவி வரும் எச் எம் பி we virus குறித்து நாட்டு மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் நுண்ணுயிரியல் துறை பேராசிரியர் நீலிகா மலவிகே கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். கடந்த இருபது வருடங்களாக உலகளாவிய ரீதியில் உள்ள பல நாடுகளில் இந்த வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த வைரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கையிலும் கண்டறியப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் கண்டி மாவட்டத்திலும் அதிகமானோர் இந்த வைரஸ் தொற்றுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குளிர்காலத்தில் இந்த வைரஸ் தொற்று அதிகமாக பரவுவதனால் மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் இன்று வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி நடைபெற்று அதற்கான விவாதம் பிப்ரவரி மாதம் பதினெட்டு முதல் இருபத்தைந்தாம் திகதி வரை நடைபெறுவதுடன் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இருபத்தைந்தாம் திகதி பிற்பகல் நடைபெறும். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்குரிய புதிய வேட்பு மனுக்களை கோரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண புகையிரத சேவையை விரிவுபடுத்துமாறும் வெள்ளவத்தை பம்பலப்பிட்டி புகையிரத நிலையங்களில் வடக்கு மாகாணத்திற்கான புகையிரதங்களை நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் போக்குவரத்து அமைச்சு விசேட கவனம் செலுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். தற்போது யாழ்ப்பாணத்திற்கு ஒரு புகையிரத சேவையே உள்ளது. அத்துடன் அதிவேக புகையிரத சேவை சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் முன்னெடுக்கப்படுகிறது. இது எமக்கு போதுமானது அல்ல. நான்கு சேவைகளை மேற்கொள்ள வேண்டிய நிலையில் இரண்டு சேவைகளே தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் புகையிரத திணைக்களமும் போக்குவரத்து அமைச்சும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய மதத்தை அவமதித்த குற்றத்திற்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் ஒன்பது மாத சிறை தண்டனை விதித்துள்ளது. இதற்கு முன்னர் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைக்கு அமைய ஞானசார தேரர் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நீதிமன்றில் ஆஜராக தவறியதை அடுத்து குறித்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படை மற்றும் கடலோர படையினர் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் காரைநகர் கோவிலான் கலங்கரை விளக்கத்திற்கு அருகில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போதே கைது செய்யப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு காங்கேசந்துறை துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டதுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பஸ்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உபகரணங்கள் மற்றும் அலங்கார பொருட்களை அகற்றுவதற்கு தனியார் பஸ்களின் உரிமையாளர்களுக்கு மூன்று மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தனியார் பஸ் சங்கத்தினருக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிற்கும் இடையில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.